உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம்தான் இந்த ஆனி மாதம். வைகாசி மாதம் முடிந்து ஆனி மாதம் பிறக்க இருக்கு. ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு ஆனி மாதம் பிறக்க இருக்கு. தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் புது வீடு குடி போகலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த ஆனி மாதத்தில் வீடு குடி போகலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த ஆனி மாதத்தை தேவர்களின் மாலை பொழுது அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனி மாதம் இள வேனிற் காலம் அப்படின்னும் கடும் கோடையின் தாக்கமெல்லாம் நீங்கி இதமான காற்று வீசக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த ஆனி மாதம். ஆடல் வள்ளல் நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் 6 முறை மட்டும்தான் அபிஷேகங்கள் நடைபெறும் அப்படின்னும் அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அபிஷேகம் இந்த ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று ராஜசபை அப்படின்னு சொல்லப்படும் 1000 கால் மண்டபத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக அதிகாலையில் நடைபெறும் அபிஷேகம்தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனி திருமஞ்சனத்தின் போது நடராஜ பெருமானை தரிசனம் செய்தோனா அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல எல்லா சிவ ஆலயங்களிலும் மாலை நேரத்துல ஆனி மாத திருமஞ்சனம் நடைபெறும் அப்படின்னும் வைணவ தலங்களில் தலை சிறந்த கோயில் அப்படின்னு சொல்லப்படும் ஸ்ரீரங்க திருத்தலத்தில் ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு திருமஞ்சனம் ரொம்பவே சிறப்பாக நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.